ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம சூப்பரான ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இதை முக்கியமாக டயட்டில் இருக்கிறவங்களும் சரி, சுகர் பேஷண்ட்டும் சரி, கண்டிப்பாக இந்த மாதிரி ஹெல்த்தியான ரெசிபி செஞ்சு சாப்பிட்லாங்க. உடம்புக்கு ரொம்பவே நல்லது. குழந்தைங்களும் இதை விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க இதை எப்படி பண்ணுறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு கடாயில் ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு கோதுமை ரவை எடுத்திருக்கேங்க. இதை கொஞ்சம் நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்துக்கலாம். நம்ம நார்மல் ரவா உப்புமா செய்கிற மாதிரி தாங்க. ஆனால் இது ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இதில் ரொம்பவே அதிகம். இட்லி தோசைன்னு மாவு இல்லாத நேரங்களில் சட்டுன்னு செய்யக்கூடிய இந்த உப்புமா ரொம்ப ஹெல்த்தியான உப்புமாங்க. இப்போ இதை நம்ம ரவையை வதக்கும் போது ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். நெய் விடும்போது கொஞ்சம் நல்ல வாசனையாக இருக்கும். அப்படி இல்லைன்னா நல்லெண்ணெய் கூட விட்டுக்கலாங்க. ரவை கலர்லாம் சேஞ்ச் ஆகணும்னு ஒன்றும் அவசியம் இல்லை. நல்லா சூடேறினா போதும். வாசனை வந்துருச்சுனாலே நம்ம வேறு ஒரு பாத்திரத்துக்கு இதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். பாருங்கள், இப்படி தொட்டு பார்த்தோம்னா நல்லா சூடு ஏறி இருக்கணும். இந்த ஸ்டேஜில் வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சிடலாம். இப்போ நம்ம அதே கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுருக்கேங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு நம்மளுக்கு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு பல்லாரி வெங்காயத்தை நல்லா பொடியாக நறுக்கி வச்சுருக்கேங்க. இதை நம்ம இதோட சேர்த்துக்கலாம். நீங்கள் விருப்பப்பட்டால் வெஜிடபிள்ஸ் கூட ஆட் பண்ணிக்கலாங்க. வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். ரெண்டு பச்சை மிளகாயை காரத்துக்கு தகுந்த அளவு சேர்த்துருக்கேன். நீங்கள் வரமிளகா கூட சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு ரெண்டு தக்காளியை ரஃப்பாக கட் பண்ணி உள்ளே போட்டுக்கலாங்க. தக்காளி சேர்க்கும்போது லைட்டாக ஒரு புளிப்பு சுவை கிடைக்கும், நல்லாயிருக்கும் உப்புமாவுக்கு டேஸ்ட்டு. இப்போ நம்ம அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் ஒன்றரை கப் அளவுக்கு ரவை எடுத்திருக்கேன். அதுக்கு மூணு கப் அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்து இப்போ மூடி போட்டு தண்ணி நல்லா கொதிக்க வச்சிடலாம். பாருங்கள், தண்ணி நல்லா கொதித்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ்வை ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம வறுத்து வச்ச ரவையை கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே சேர்த்துக்கிட்டே கிளறி விட்டுக்கோங்க. இல்லைன்னா சட்டுன்னு கொதி வந்துடும், கட்டி ஆயிருங்க.
உப்புமாவை கிண்டிக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா மேலே தெரித்து தெரித்து தெளிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் ஸ்டவ்வை கண்டிப்பாக லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. நம்ம போட்ட ரவையெல்லாம் சீக்கிரமே தண்ணி அப்சர்வ் ஆகி நல்லா திக்காக ஆரம்பிச்சிரும். ரவை நல்லா வெந்து வரட்டுங்க. ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஃபைனலாக ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளேயே இந்த ரவை வெந்து வந்துடும். பாருங்கள், சூப்பராக ரவா உப்புமா, கோதுமை ரவா உப்புமா அதுவும் ரெடி ஆயிடுச்சு. வீட்டில் என்ன டிஃபன் செய்கிறதுங்கிற குழப்பமாக இருந்தால் சட்டுன்னு இந்த மாதிரி ஹெல்த்தியான டிஃபனாக செஞ்சு பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் டின்னராகவும் எடுத்துக்கலாங்க. கடைசியாக சர்வ் பண்ணும்போது கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டோம்னா இன்னும் நல்லா வாசனையாக இருக்கும். வாங்க இதை இப்போ சர்வ் பண்ணிடலாம். பாருங்கள், நல்லா வெந்து வந்திருக்கு. நல்லா பொல பொலன்னு இருக்கும். இன்னும் ஆறவுமே இன்னும் டேஸ்ட்டு டெக்ஸ்டர் பார்க்கவே நல்லா இருக்குங்க. இதே மாதிரி ஹெல்த்தி வீடியோஸ் ரெசிபி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து கிடைக்கும். இதே மாதிரி டிஃபன் வெரைட்டிஸ் நம்ம சேனலில் ஏற்கனவே அப்லோட் பண்ணியிருக்கேங்க. அதோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க, சூப்பரான கோதுமை ரவை உப்புமா தயாராகிருச்சு. இதோட சுகர் வச்சு சர்வ் பண்ணலாம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.